நீ யார் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் என்ன அடையாளம் தெரியலையே வெல்ஷ்னு கேட்குறான் அவன். தெரியலையேப்பா அப்படின்றார் அவர். நான் தான் வெல்ஷ் துரைசாமி அப்படின்ற. துரைசாமி மெதுவான ஈன குரலில் அவன் சொல்கிறான் துரைசாமி. அவனுக்கு அப்படியே திகைச்சு போகிறான். யார் அந்த துரைசாமின்னா மருதுபாண்டியர்களில் சின்ன மருதுடைய பையன். மருதுபாண்டியர்கள் அந்த சின்ன மருதோட நெருக்கமாக பழகினவர் தான் வெல்ஷ். அவருடைய மிலிட்ரி ரெமினிசன்ஸ் என்ற புத்தகத்தில் இதை பற்றி எழுதுறாரு. இதை விட ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்க முடியுமான்னு கேட்குறாரு. பெல்லாரி சிறைக்கு பார்த்த உடனே அங்கே வந்து மகாவீர் சிங்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பகத் சிங்குடைய சமகாலத்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஐனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிறை அதிகாரி இருக்கான். அவன் சிறை சம்மந்தப்பட்ட ஒரு கேப் போட்டுக்க சொல்லி மகாவீர் சிங்கை வலியுறுத்துறான். வலியுறுத்துனா என்னால் முடியாது, எனக்கு சீக்கிய சம்பிரதாயம் பிரகாரம் நான் இப்படி தான் வச்சுருப்பேன், நான் போட முடியாதுன்றான். உடனே 30 சவுக்கடி கிடைக்குது அவனுக்கு. இதை பார்த்த பாஷ்ய மாதிரியாக கொதிச்சு போகிறான். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறான்னா, முதல்ல வந்து எனக்கு வயிற்றுப்போக்கு இருக்குது, அதெல்லாம் சிறைக்கு இதுக்கு கழிவறைக்கு போகணுன்னு இருக்கோம், அதனால் இந்த விலங்கெல்லாம் கழட்டி விட்டுருங்க அப்படின்றான். கழட்டி விட்டுடுறாங்க.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பற்றிய திறனாய்வை தான் நம்ம பல வாரங்கள்ல தொடரா பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களோட பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த புத்தகத்தை நீங்க எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான தொடர்பு எண்கள் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கலாம். நிறைய இளைஞர்களுக்கு இந்த புத்தகத்தை பரிசளிக்கலாம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவோட சுதந்திரம். நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படி கிடைச்சது அப்படின்னா, காந்தியாலையும் காங்கிரஸாலையும் மட்டும்தான் கிடைச்சது போன்ற ஒரு மாய தோற்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அது அப்படி கிடையாது அப்படிங்கிறத பத்தி தான் ஐயா அவர்கள் இன்னைக்கு விளக்கமா சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தோட ஒரு முக்கியமான இதா அவர் என்ன அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மகத்தான செயல்கள் செய்த மகத்தான தலைவர்கள் மகத்தான தவறுகள் செய்வதும் உண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன மாதிரியான தவறுகள், அது எப்படி இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாரத தேசத்தை பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கங்கய்யா.
வணக்கங்க. வணக்கங்க.
நீங்க உங்களோட புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கீங்க, காந்தியாலும் காங்கிரஸாலும் மட்டும் சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நான் ஒரு இயக்கத்துடைய நிகழ்ச்சியில் பங்கேற்ற நேரத்தில் அந்த கூட்டத்தை நடத்தினவர் என்கிட்ட கேட்டார். என்கிட்ட இல்லை, அங்கிருந்தவங்ககிட்ட கேட்டார்.
எத்தனை இட்லி சாப்பிட்டா உங்களுக்கு வயிறு நிறையும் கேட்டார். ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிகிட்டு இருந்தாங்க. 3 இட்லி, 4 இட்லி, 5 இட்லி எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. உடனே அவர் கேட்டார், இந்த 4வது இட்லியோ 5வது இட்லியோ சாப்பிட்டதுனால தான் வயிறு நிறைஞ்சதா அப்படின்ற கேள்வி அவர் கேட்டார். சொல்லிவிட்டு அவரே சொன்னார், அதுக்கு முன்னாடி 3 இட்லியோ 4 இட்லியோ உள்ளே போயிருக்கு இல்லையா, அதனால தான் இந்த 4வது இட்லியோ 5வது இட்லியோ சாப்பிட்ட நேரத்தில் இந்த வயிறு நிரம்புது, அதை ஏன் நான் மறந்துடுறோம்? இயக்கங்களில் கூட பலர் வந்து இந்த உழைச்சிருப்பாங்க, அதனுடைய பலன்கள் வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். காந்தி மகத்தான மனிதர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இன்னொரு கூட்டம் ஒன்று, அந்த கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அப்போ கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் வந்து பேசுகிறப்போ காந்தியை கொஞ்சம் விமர்சனம் பண்ணி பேசினார். இந்த கூட்டத்தை கேட்டுட்டு இருந்த ஒரு பெரியவர், நான் ரொம்ப மதிக்கக்கூடிய பெரியவர், ஹிந்து இயக்கங்களில் மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் வகித்தவர். அவர் கோவம் வந்து எழுந்து போயிட்டார். அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், என்னங்க கிளம்பி போயிட்டீங்கன்ட்டு. என்னங்க காந்தியை விமர்சனம் பண்ணுறாங்கன்னார். அந்த அளவுக்கு காந்தின்னாலே அது ஒரு வித்தியாசமான ஒரு பரிணாமத்தை அவர் உருவாக்கி வச்சுருந்தார் நாட்டில். காந்தியன்னா அவர் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர், காந்தியன்னா அவர் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர், காந்தியன்னா அவர் களங்கங்களுக்கு அப்பாற்பட்டவர், அவர் ஒரு தெய்வீக நிலையில் இருக்கிறவர், அவர் எந்தவே தவறுமே பண்ணக்கூடியவர் இல்லை, அவர் பண்ணதெல்லாம் சரி என்ற மாதிரி ஒரு பிரம்மையை உருவாக்குனாங்க. அந்த பிரம்மையை பயன்படுத்திட்டு வந்தவங்க தான் நேருவெல்லாம். மகத்தான செயல்கள் செய்யக்கூடிய மகத்தான மனிதர்கள் கூட மகத்தான தவறுகள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கேன் நான். அவங்களுக்கே கூட அந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடிய நபர்கள் தான் அவங்க. அறிந்தும் அறியாமலும் பண்ணியிருக்கலாம், தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்காங்க. இதை அலசுறது வந்து காந்திக்கே கூட விருப்பமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் உண்மையை விரும்பி இல்லையா, அவர் உண்மையை விரும்பினவர் வந்து அலசுனா கூட கரெக்டாக தான் இருக்கும், அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். சுதந்திர போராட்ட வரலாறு பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டங்களில் எவ்வளோ பேர் வந்து தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. 1-2 சம்பவங்களை இப்போ நினைவு கூர்ந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
1802ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தூத்துக்குடியிலிருந்து வாராப்பூர் பொம்மு நாயக்கர் என்ற தலைமையில் 76 பேர் நாடு கடத்துகிறாங்க. எங்கே நாடு கடத்துகிறாங்க? பெனாங் தீவுக்கு. அப்போது பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவுன்னு அதுக்கு பேர் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சில கட்டத்தில், சில காலகட்டத்தில் அதை பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவு சொல்லுவாங்க, அப்புறம் பெனாங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பேர் மாறி ஒன்று வந்துகிட்டே இருந்தது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில். அதில் வந்து ஒரு 15 வயசு பையனும் இருந்தான் நாடு கடத்தப்பட்டவர்களில். கர்னல் வெல்ஷ்ன்றவன் தான் நாடு கடத்தினவன். 72 நாள் கப்பல் பயணம். போகிற வழியிலே வந்து 5 பேர் செத்து போகிறாங்க. அந்த மாறுபட்ட சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண முடியாமல். அந்த பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவுக்கு போனதுக்கப்புறம் ஒரு 5 மாத காலத்துக்குள்ளே 32 பேர் காலமாயிடுறாங்க. ஒரு 16 வருஷம் கழித்து 1818ஆம் வருஷம் வந்து இந்த கர்னல் வெல்ஷ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த பினாங் தீவுக்கு போகிறான். பினாங் தீவு போகிற நேரத்தில் நட தளர்ந்து ஊன் போட்டு நடுநடுங்கும் குரலில் வந்து ஒரு நபர் அவர்கிட்ட வரான். வந்துட்டு கேட்குறாங்க, கர்னல் வெல்ஷ் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறான். இவருக்கு அடையாளம் தெரியல. யார் இது, நீ யார் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் என்ன அடையாளம் தெரியலையே வெல்ஷ்னு கேட்குறான் அவன். தெரியலையேப்பா அப்படின்றார் அவர். நான் தான் வெல்ஷ் துரைசாமி அப்படின்றான். துரைசாமி மெதுவான ஈன குரலில் அவன் சொல்கிறான் துரைசாமி. அவனுக்கு அப்படியே திகைச்சு போகிறான். யார் அந்த துரைசாமின்னா மருதுபாண்டியர்களில் சின்ன மருதுடைய பையன். மருதுபாண்டியர்கள் அந்த சின்ன மருதோட நெருக்கமாக பழகினவர் தான் வெல்ஷ். அவருடைய மிலிட்ரி ரெமினிசன்ஸ் என்ற புத்தகத்தில் இதை பற்றி எழுதுகிறாரு. இதை விட ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்க முடியுமான்னு கேட்குறாரு. அது சம்பந்தமான நிறைய சம்பவங்கள் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு விரும்பலை. இவங்களை எந்த கணக்கில் சேர்க்கறது? யாருமே நினச்சி பார்க்கல இல்லையா?
முதல் முதல்ல ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு அறைகூவல் எடுத்தவங்க மருது சகோதரர்கள்.
மருது சகோதரர்கள். சின்ன மருதுடைய பையன் துரைசாமி இப்படி தான். இன்னும் ஒன்று தொடர்பான வரலாறுலாம் இருக்குது, அதுக்கு இது நேரம் இல்லைன்றதால் சொல்லலை.
1932ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி சுதந்திர கொடி ஏற்றணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருக்கும் அறைகூவல் விடுறாங்க. சென்னையில் வந்து ஒரு நபர் என்ன பண்ணுறான்னா, அவன் பேர் பாஷ்யம் ஆரியான்னு பேர். இந்த பாஷ்யம் ஆரியா ஒரு முடிவு பண்ணுறான். இன்றைக்கி அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த யூனியன் ஜாக் இறக்கிட்டு நான் வந்து தேசிய கொடி ஏற்றுவேன்னு சொல்கிறேன். அதுக்கான தயாரிப்போட முதல் நாளே வந்து ஜனவரி 25ஆம் தேதியே வந்து சுப்பிரமணிய சிவாவுடைய மைத்துனன் வேணுகோபால் ஃப்ரெண்டு அவனை சேர்த்துக்கிட்டு நைட்டு வந்து 7 மணிக்கு மவுண்ட் ரோடு போகிறாங்க. இன்றைக்கி அண்ணா சிலைக்கு எதிர்த்தா போல் அந்த கார்னரில் ஒரு தேட்டர் இருந்தது இந்த காலத்தில். பின்னால் அதுக்கு நியூ எலிஃபென்ஸ்டன் பேர், அந்த காலத்தில் எலிஃபென்ஸ்டன் பேர். அந்த தேட்டர் போய் படம் பார்த்துட்டு ஒரு 12 மணிக்கு அப்புறம் வேணுகோபாலை அனுப்பிச்சிடுறாரு இவர். ஒரு 2 மணிக்கு வாக்கில் அந்த கோட்டைக்கு போகிறாப்புல. எப்படி பண்ணாப்புலன்னு தெரியாது. அந்த 140 அடி உயர அந்த ஸ்தம்பத்து மேலே ஏறி 33 அடி அகலம் இருக்கும், ஏறி விட்டம் இருக்கும். அதில் ஏறி அந்த கொடியை யூனியன் ஜாக் இறக்கிட்டு,
எவ்வளவு தீவிரமான அந்த தேசப்பற்று இருந்தா அவ்வளவு பெரிய 140 அடி உயர கம்பத்துல ஏற முடியாது.
யூனியன் ஜாக் கொடியை இறக்கிட்டு கொடி அடுத்த நாள் காலையில் பார்த்தா திகைச்சு போகிறாங்க வெள்ளைக்கார அதிகாரிகள்லாம்.
தான் கொண்டு போயிருந்த கூடிய தேச கொடியேற்ற
பாஷ்யம் மாதிரியாக கைது செய்யப்படுறார், சிறையில் வைக்கப்படுறார். அந்த காலத்தில் நேதாஜி சென்னையில் சில காலம் சிறையில் இருந்தார். சட்ட மறுப்பு இயக்கத்துக்காக வந்த நேரத்தில் இங்கே இருந்திருக்கார். அவரை சந்திக்கிறான், அதனால் இன்ஸ்பிரேஷன் ஆகிறான். இங்கே சிறை கைதிகளெல்லாம் தூண்டி விட்டுட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அவனை பெல்லாரி சிறைக்கு மாற்றிடுறாங்க. முதல் சம்பவம் சில பேர் தெரிஞ்சிருக்கலாம். பெல்லாரி சிறைக்கு மாற்ற உடனே அங்கே வந்து மகாபீர் சிங்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பகத் சிங்குடைய சமகாலத்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஐனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிறை அதிகாரி இருக்கான். அவன் சிறை சம்மந்தப்பட்ட ஒரு கேப் போட்டுக்க சொல்லி மகாபீர் சிங்கை வலியுறுத்துறான். வலியுறுத்துனா என்னால் முடியாது, எனக்கு சீக்கிய சம்பிரதாயம் பிரகாரம் நான் இப்படி தான் வச்சுருப்பேன், நான் போட முடியாதுன்றான். உடனே 30 சவுக்கடி கிடைக்குது அவனுக்கு. இதை பார்த்த பாஷ்ய மாதிரியாக கொதிச்சு போகிறான். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறான்னா, முதல்ல வந்து எனக்கு வயிற்றுப்போக்கு இருக்குது, அதனால் சிறைக்கு இதுக்கு கழிவறைக்கு போகணுன்னு இருக்கும், அதனால் இந்த விலங்கெல்லாம் கழட்டி விட்டுருங்க அப்படின்றான். கழட்டி விட்டுடுறாங்க. அவன் என்ன வேறு, அந்த ஃபைலில் உட்கார வைக்கிறாங்க. ஃபைலில் உட்கார வைக்கிற இடத்துல அந்த ஐனஸ்ன்றவன் அந்த பக்கம் வரான். வந்த உடனே கிட்ட வந்த உடனே எழுந்து பாஷ்யம் ஆர்யா கையில் இருந்த காலில் இருந்த செருப்பை கழட்டி அடி அடின்னு அடிக்கிறான். யாரா இது? INS அதிகாரி. அடிச்சுட்டு அந்த சிறை வளாகத்துக்குள்ளேயே ஓடுறான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே சொல்லிட்டு ஓடுறான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிடுறாங்க, அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க, எல்லாம் நடக்குது. இப்படி தியாகம் பண்ணவங்களாம், தியாக சீலர்கள்லாம் நிறைய பேர் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க. இன்னும் பேர்கள் சொல்லிகிட்டே போகலாம். 19ஆம் நூற்றாண்டில் சொல்லலாம், 20ஆம் நூற்றாண்டில் சொல்லலாம்.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயா வந்து கப்பல் தனியா விட்டார், சுதேசி கப்பல்னு செக்கு இழுத்தார், எவ்வளவு கொடுமையா.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை இருந்தார், விட்டார். செக்கெழுத்த செம்மல் செக்கெழுத்தார். சுப்பிரமணிய சிவா எவ்வளோ கஷ்டப்பட்டார்.
சுப்பிரமணிய சிவா இருக்காரு.
எத்தனையோ பேர் இருக்காங்க. பாலகங்காதர திலக் எவ்வளோ கஷ்டப்பட்டார். பிபின் சந்திர பால் எப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டார். லாலா லட்சுமதி ராயை தடியடி அடித்து சித்திரவதை பண்ணாங்க. அந்த தடியடியை தாங்க முடியாமல் அவர் இறந்து போகிறாரு. காந்தியோட காலத்துக்கு முன்னாடியே கூட இவ்வளோ நடந்திருக்கு. இந்த நூற்றாண்டிலேயே கூட 1915 வந்ததுக்கப்புறம் தான் காந்தியுடைய பீரியட் ஆரம்பிக்குது.
அதுக்கு முன்னாடி இங்க எண்ணற்ற சுதந்திர போராட்டம் இருந்துச்சு.
1920 வந்து திலகர் காலமாயிடுறார். இப்படி எண்ணற்ற தியாகங்களை பண்ணியிருக்கிறவங்கள வந்து மறந்து போயிட்டு இவங்க யாருமே கிடையாது, காந்தி தான் நேரு தான் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஒத்துக்கிட முடியும்?
அந்த தியாகிகளுக்கு இழைக்கக்கூடிய அநீதி அது.
அது அநீதி. அது இந்த அநீதியை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை வெளிச்சம் போட்டு எல்லாருக்கும் காட்டணும். இப்படி வெளிச்சம் படாத வேர்களாக போயிட்டவங்களை வெளியே கொண்டு வரணும். அதற்கான முயற்சிகளை நம்ம இறங்கணும். எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர். 1857 அந்த முதல் சுதந்திர போரை எதிர்த்து சிப்பாய் கலக்கம்னு சொல்லிட்டு சிறுமைப்படுத்துகிறாங்க வெள்ளைக்காரங்க. மவுண்ட் ரோட்டில் வந்து கையால் எழுதின போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஒரு தேசிய முஸ்லீம் தான் ஒட்டினார். அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் வரல. அதுக்காக ஒரு அந்தமானில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. அந்த வாழ்நாள் முழுக்க அந்தமானில் தான் அவர் இருக்கார். இப்படி எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நிலையில் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு சொன்னால் அதை எப்படி ஒத்துக்கிட முடியும்?
எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து தானே சுதந்திரம் கிடைச்சு.
கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதனால் அதை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் காரணமாக தான் வந்து சுதந்திரம் கிடைச்சிது. இதை பற்றி போன எபிசோடில் கூட நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். 1942 நடந்த எபிசோடுக்கு விஷயத்துக்கு வந்து 1947 வெள்ளைக்காரன் 5 வருஷம் கழித்து நீங்கள் கூட அதுக்கு ஏதோ ஒரு கமெண்ட் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி வந்து சொல்ல முடியாது, சாத்தியமில்லாத ஒன்று அது.
சாத்தியமில்லாத.
அதை புரிஞ்சுக்கிடணும். அதனால் உண்மையான வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். உண்மையான காரணம் என்ன சுதந்திரம் கிடைச்சதுன்றது விஷயத்தை நம்ம அலசுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.